நாளைக்கு வந்து குபேர பூஜை நான் செய்ய போகிறேன். அதுக்கான பொருள் என்ன நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா என்னோட என்ன என்ன தாட்டாக இருந்துச்சுன்னா, நான் ஒரு குபேர விளக்கு மட்டும்தான் வாங்கணும்னு நினச்சிட்டு தான் போயிருந்தேன். நான் குபேர விளக்கு மட்டும் இல்லாமல் அந்த குபேர காயின் போட்டு வைக்கக்கூடிய அந்த பாட்டுமே இருந்துச்சு. ஆன்லைனில் பார்க்கும்போது நானூறுபான்னு போட்டிருந்துச்சு. அங்கே வந்து நான் ரேட்டு கேட்கும்போது இரநூத்தம்பது ரூபா தான் சொன்னாங்க. சரி ஓகே நம்ம இங்கேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதையும் அங்கே வாங்கினேன். பட் இது என்னன்றது இப்போ காமிக்கிறேன். இந்த குடுவை தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் இது ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாங்கியிருந்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் இது வந்து நான் ஆன்லைனில் நான் விசிட் பண்ணும்போது நானூறுரூவா போட்டிருந்துச்சு. சரி ஓகே நம்மக்கிட்ட மெதுவாக வாங்கிக்கலாம், அமௌண்ட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகும்போது குபேர விளக்கு இருந்தால் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இது வந்து என் கண்ணில் பட்டுச்சு பார்க்கும்போது. சரி குபேரருக்கு உகந்தது வந்து க்ரீன் கலர் இல்லையா, அதனால வந்து என்ன பண்ணிட்டேன்னா சரி இந்த குடுவையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இரநூத்தம்பது ரூபா தான், இரநூத்தி முப்பது ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த குடுவை. இதை திறந்து உள்ளே பார்க்கும்போது அவங்களுடைய பாதம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். இது நெட்லேயே இருக்குது. பட் வந்து என்னென்ன ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் வெளியில் வாங்க முடிஞ்சால் வாங்குங்க, கம்மியான ரேட் இருந்தது அப்படின்னா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் போன வாரமே சாமி கும்பிடும்போது காயின் போடுறதுக்கு வந்து குட்டியாக கிண்ணம் தான் வச்சுருந்தேன். அதே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இதை மாற்றணும் சீக்கிரம் மாற்றணும்னு சொல்லிட்டு. எனக்கு அதுக்கான ஒரு சூழல் வந்து குபேரர் வந்து எனக்கு உருவாக்கி கொடுத்துட்டாரு. இந்த க்ரீன் கலரில் நமக்கு அமைகிறது ரொம்ப நல்லது இல்லையா? அவருக்கு உரிய அவருக்கு பிடிச்ச கலர் இந்த கலரு, அதனால இதை வாங்கியாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குபேர விளக்குமே நான் வாங்கினேன். குபேர விளக்கு குட்டியாக தான் ஒன்று வாங்கியிருந்தேன் இந்த மாதிரி. அதுக்கு ஒரு தட்டு அதுக்கு ஒரு தட்டு சேர்த்து வாங்கியிருந்தேன். நான் லாஸ்ட் த்ரீ வீக்ஸாக வந்து நான் குபேர விளக்கு வச்சு நான் ஏற்றலை. நார்மலாக ஒரு வெள்ளி விளக்கு வச்சு தான் நான் ஏற்றிட்டு இருந்தேன். சரி இந்த டைம் வந்து நம்ம குபேர விளக்கு வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நான் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் என்ன பண்ணேன்னா குபேர விளக்கு வாங்கினேன். இந்த விளக்கு தெரியுதா? இந்த விளக்கு தான் வந்து நான் வாங்கினது, குபேரர் விளக்கு, குட்டி விளக்கு. இதில் நெய் ஊற்றி நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இதுக்கான தட்டு ஒரு குட்டி தட்டு இருக்குது. இதில் வந்து நான் ஸ்ரீ அப்படின்னு எழுதி நம்ம வந்து நான் இதை நெய் ஊற்றி நான் சாமி கும்பிடலான் இருக்கேன். இதுக்கு கீழே ஒரு பெரிய தட்டு வச்சு அதில் வ அதில் வந்துட்டு நான் அரிசி பருப்பி அதுக்கப்புறம் அது மேலே இதை வச்சு நான் நாளைக்கு சாமி கும்பிடலான் இருக்கேன். இது ஒன்று. போக வந்து ஒரு புக்கு வந்து இருந்தது, குபேரருக்குன்னு சொல்லிட்டு அந்த பூஜை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி குபேர புக்கு இருந்துச்சு. ஓகே இதையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கிட்டேன். பட் நான் வாங்கிட்டு வெளியில் வரும்போது யோசிச்சேன், ஐயோ நான் குபேர ஃபோட்டோ வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் அதை ஆன்லைன் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு நெக்ஸ்ட் வீக் தான் அது வரும். சரி இந்த வீக் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது சரி ஓகே இந்த புக்கையே வச்சு நம்ம வந்து ஃபோட்டோவை வச்சு கும்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் அப்படி தான் நான் இந்த வாட்டி கும்பிட போகிறேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஃபோட்டோ வந்ததுக்கப்புறம் ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இந்த புக்கு இந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. இது நான் ஃபுல்லாக படிச்சுட்டு நான் இது எப்படி நம்ம பண்ணணும், எளிமையாக நம்ம எப்படி இந்த புக்கில் உள்ளதை யூஸ் பண்ணி நம்ம பூஜை பண்ணணுன்றதை தனி வீடியோவே நான் போடுறேன் பாருங்களேன்.
இதில் வந்து பூஜை செய்கிறதுக்கு வாங்கக்கூடிய பொருட்கள் இவ்வளவு கொடுத்துருக்காங்க. எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான மந்திரங்கள் பற்றியுமே இங்கே கொடுத்துருக்காங்க. நான் எல்லாத்தையுமே நான் படித்து பார்த்துட்டு இதுக்கான ஒரு வீடியோ வந்து நம்ம டீட்டெயிலாகவே நான் போடுறேன். சரியா? இது அந்த புக்கு. நான் ஃபோட்டோ வாங்காதனால இந்த புக்கை வச்சு தான் நான் வந்து பூஜையில் வச்சு சாமி கும்பிட போகிறேன். அது போக வந்து எந்திரம் வந்து நம்மளால் வாங்க முடியலை, இப்போதைக்கு என்னால் வாங்க முடியலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து தரையில் வந்து மஞ்சளில் கலந்த அந்த எந்திரத்துக்கான அந்த நம்பரை போட்டு சாமி கும்பிடுங்க, உடனடியாக பலன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் செய்யுங்க. நான் இந்த வாரம் நான் செய்யக்கூடியது எல்லாமே நான் டீட்டெயிலாக வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது போக வந்து இந்த திங்ஸ் எல்லாமே நான் வாங்கணும் அப்படின்ற பிளானில் நான் போகவே இல்லை. நான் குபேர விளக்கு மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பட் எனக்கு இது இதில் எல்லாமே கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்துட்டு மகாலட்சுமி சன்னதின்னு தனியாக இருக்குது, ஆண்டாள் சன்னதி மகாலட்சுமின்னு. அதையுமே நான் வந்து பார்த்துட்டு வந்துட்டேன். நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம அந்த குபேர பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து எனக்கு அமைஞ்சிருக்கு. மகாலட்சுமி தாயாரை போய் நேராக பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த குபேர பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்கள பார்க்கறதுக்கான ஒரு சூழல் எனக்கு வந்து உருவானுச்சு. இது எல்லாமே இந்த பூஜைக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இது உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல. எனக்கு ஒவ்வொன்றுமே நான் பாசிட்டிவாக தான் நினைக்கிறேன். அது இல்லாமல் செகண்ட் வீக்கிலே வந்து எனக்கு வந்து பணம் கிடச்சிச்சுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த கிடைச்ச பணத்தில் தான் இந்த பொருள் எல்லாமே வாங்கியிருக்கேன் குபேரருக்காக. இன்னுமே இன்னும் அடுத்தடுத்த இதில் வந்துட்டு இன்னும் எவ்வளோ வாங்கி அவருக்கு நான் சிறப்பாக பூஜை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக பண்ணுவேன். நான் பண்ணுற பூஜை எல்லாத்தையுமே எடுத்து நான் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. நாளைக்கு பண்ணக்கூடிய பூஜையுமே நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ நான் வந்து எந்திரம் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உடனடியாக ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எந்திரம் இல்லாமல் தான் நான் மூணு வாரம் பண்ணேன். பட் அதுக்கே ரிசல்ட் நல்லா தான் இருக்குது. அந்த எந்திரம் வந்து நான் கேட்டேன், இந்த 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 பாட்டெல்லாம் வாங்கும்போது நான் கேட்டேன் எந்திரம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறுபான்னு சொன்னாங்க. அதை கேட்டால் அந்த முக்கோண சைஸில் இருக்கும் இல்லையா, அந்த எந்திரம் தான் இருந்துச்சு, நம்பர் போட்ட மாதிரி இல்லை. சரி ஓகே அது இருக்கட்டும் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். அதுவுமே வந்து மரப்பலகையில் வந்துட்டு அந்த நம்பர் போட்ட மாதிரியும் அந்த முக்கோண சிம்பல் போட்ட மாதிரியுமே இருந்தது. அதை நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது மேபி நாளைக்கு வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா அதை வச்சு நாளைக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த வாரத்துக்கு நான் செய்யக்கூடிய பொருட்கள் இதை வச்சு தான் பண்ண போகிறேன். இந்த வாரம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க, இப்போ தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு பண்ணுங்க. நான் ஃபஸ்ட் வாரமே நான் இருக்கிறத வச்சு தான் பண்ணேன். இது வந்து நாலாவது வாரம் தான் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இந்த குபேர விளக்கு இதெல்லாம் நாலாவது வாரம் தான் வாங்கியிருக்கேன். இந்த புக்கு முத கொண்டு ஃபஸ்ட் வாரத்தில் ஃபஸ்ட் வாரம் செகண்ட் வாரம் பண்ணும்போது இந்த இது எதுவுமே கிடையாது, இருக்கிற பொருளை வச்சு தான் பண்ணேன். அப்புறம் வந்து குபேர காயின் வந்து நான் விசாரிக்கும் போது ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு. சரி ஓகே மெது மெதுவாக ஒவ்வொரு பொருளாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த டைமில் அதை நான் வாங்கிடுவேன். அந்த குபேர காயின் வாங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நான் ரெகுலராக பூஜை பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும்.
இதுதாங்க இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். இதை வச்சு தான் இன்னைக்கு நாளைக்கு கும்பிடலாம்னு இருக்கேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ஏற்ற நாளாக. வியாழக்கிழமை வந்து குபேரருக்கான உகந்த நாள் தான். பட் வெள்ளிக்கிழமை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா லக்ஷ்மி உரிய நாள். நம்ம வெள்ளிக்கிழமை கும்பிட்டா இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை தான் நான் கும்பிடலான்னு இருக்கேன். ஈவினிங் டைமில் அஞ்சு டு ஆறு இந்த குரு ஹோரையில் தான் கும்பிடலான்னு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இன்றைக்கே கும்பிடணும்னு தோணுனாலும் கும்பிடுங்க. இல்லை ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் வாங்கி ஏன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, பாசிட்டிவான விஷயங்கள் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் எண்ணமும் இல்லாமல் இந்த பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் கும்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் கும்பிட்டீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தாலுமே எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.